சிலாங்கூர் கிள்ளானில் அமைந்துள்ள ராஜா மஹாடி இடைநிலைப் பள்ளியில் தமிழ், தமிழ் இலக்கிய பாடநேர பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக சந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் கூறினார். இப்பள்ளியில் தமிழ் மொழி இலக்கிய வகுப்புகள் பள்ளி நேரத்திற்கு பிறகு நடத்தப்படும் என திட்டமிடப்பட்டிருந்தது. இது பெற்றோர்களிடையே கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியது. இந்த கவலைகளை கருத்தில் கொண்டு பள்ளி அதிகாரிகள், பெற்றோர்கள், கல்வி துணை அமைச்சர் ஓங்காவோவின் சிறப்பு அதிகாரி ஆகியோருடன் சிறப்பு சந்திப்பு நடத்தப்பட்டது. பின்னர் மாவட்ட கல்வி அலுவலகம், மாநில கல்வித்துறை ஆகியவற்றுடன் கூடுதல் ஆலோசனை நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு உகந்த ஒரு நல்ல தீர்வு எடுக்கப்பட்டது. இந்த பிரச்சினையை தீர்க்க உறுதியாக நடவடிக்கை எடுத்த கல்வி துணை அமைச்சர் ஓங்காவோவிற்கு அவர் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்த தீர்வை செயல்படுத்த உதவிய பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் குணராஜ் தனது நன்றியை தெரிவித்தார். பெற்றோர்கள், பள்ளி நிர்வாகம், கல்வி இலாக்கா என அனைவரின் ஒத்துழைப்பிற்காக அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.